எவ்வளோ
என்ன மாமா எதுக்கு கூப்பிட்டீங்க மாமா?
அங்க தீபாவளி ட்ரெஸ்ஸா?
ஆமாங்க, எனக்கு மட்டுமில்ல எங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி வருது மாமா.
ஏப்பா எனக்கு குழந்தையான உங்க அண்ணன் வந்து எனக்கு மச்சூன்னு.
ஓ என்னன்னு மச்சுனா அத்தாச்சின்னு கூப்பிடுறாரு, மருமகளேன்றாரு. இது என்ன முரடுன்னு தெரியல. இப்ப ஸ்டப்புன்னு கொடுத்துறானே.
எப்ப ஒரு முறையில எனக்கு குழந்தையா, ஒரு முறையில மருமக,
அப்புறம் முறையா என்ன சொல்ற?
ஒரு முறையில வைப் பாட்டி.
என்ன பை பாட்டியா உன் வாயிலே வச்சதுக்கு அப்ப இருக்கிற பல கொட்டிடும் உனக்கு.
நல்ல வார்த்தை வர கோபப்படக்கூடாது.
அதுல பாருங்க,
எதுல
கத்தி தூங்குறவங்க கிளப்பி வீட்டுக்கு போகட்டும். அத சீனை வித்தாலும் நமக்கு செலவு பண்ணுவாரு.
நம்ம தப்பிச்சுக்கிட்டோம். நம்ம தான் அங்கிட்டு போறோமே மதுரை.
நீ தப்பிச்சுக்கன்னு சொல்ல அவர் மாட்டிக்கிட்டே மாட்டார்.
நாங்க ரெண்டு பேரும் தானே போறோம். சரி சொல்லுப்பா.
அது போல சொல்ல பிரச்சனை கேளுங்கன்னு அர்த்தம். நான் என்ன சொல்ல போறேன்னு கேளுங்க மாமா.
சரி நம்ம கேட்கிறேன்.
எங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி உள்ளேயே பிறக்கலையா?
சரி, என் தொழில் பண்ணலையா?
கல்யாணம் பண்ணி வேடிக்கையா பார்த்துட்டு பண்ணாம
இல்ல வெளியே இருக்க போயிட்டாங்களா?
வெளியே இருக்கணும், அங்கேயே வீட்டுக்கு வர மாட்டாங்களா? அது என்ன பண்ணி பிள்ளையே பிறக்கலையா?
சரி,
பிள்ளையே பிறக்கல, ஏறாத கோயில் இறங்காத குழம்புல ஏன் இடம் தெரியல?
இடம் கிடைக்காம நோன்றதுக்கு.
கோயில் உலமா ஏறி இறங்கி குழந்தை வரம் கெட்டு தவமா தவறது பெத்து எடுத்தாங்க.
சரி சரி
வீட்டுக்கு ஒத்த பிள்ளைன்னு கஷ்டமே தெரியாம என்னை வளர்த்து படிக்க வச்சாங்க.
சரி
நானும் படிச்சேன். படிச்சுட்டே போ திடீர்னு சடங்காயிட்டேன்.
அந்த கடைக்குள்ள எப்படி கிடந்த?
கிடக்குலையா கிடங்குல அது அது வந்து இந்த ஆளாயிட்டேன், பெரிய மனுஷி ஆயிட்டேன் மாமா.
அப்படின்னு அப்படின்னா என்னப்ப?
ஆனா வயசு வந்து ஐயா
ஏன் உனக்கு அப்படி ஒரு சீக்கு இருக்குது?
என்னை வந்து சீக்கிரம் முடிச்சாகமா இருக்கு உனக்கு. காலம் சீனிலாம் கிழிச்சு போடு கிழிச்சுப்ப சீக்கிரம் அது. ஐயோ வயசுக்கு வந்து கல்யாணம் பண்ற பக்குவத்துக்கு வந்துட்டேன்னு அர்த்தம்.
சரி, செத்து போயிட்டேனா?
வயசுக்கு வந்தோடனே மாமா சொல்லி விட்டாங்க, என்னை புதைச்சிட்டு திருடாரு.
நீ வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் கேட்கிற.
உன் நாடகமே நேற்று வந்திருக்கேன் தலைப்புல. இந்த சம்பளம் சம்பளம் அது போல புள்ள வயசுக்கு வந்திருக்கு, முறை நீங்க செய்யணும்.
சரி சரி,
நீங்க ஏன் தண்ணி ஊத்துறேன்னு சொன்னது அங்கே
இப்ப திடீர்னு செத்து போயிட்டேன்னு வச்சுக்கவே, உங்க மாமன் ஒரு பேச்சுக்கு, அப்ப நான் தானே செய்யணும்.
யார் சாப்பிடுறது? ஏன் அவங்க அண்ணன் தம்பி இருப்பாங்க செய்வாங்க,
அவங்க அண்ணன் தம்பி வெளிநாடு போயிட்டாங்க, நான் தானே.
அவங்க அங்காளி இவங்க செய்வாங்க,
அட அவங்க அங்காளி திடீர்னு முடியாதுன்னு வச்சுக்கவே, அவங்க ஐயப்பன் நாங்களாம் இதுக்கு இது பண்ண.
அவங்க ஆயப்பன் செய்வாங்க. இத்தனை பேர் எதுக்கு நீ கொள்ற? நீ செய்யணும் ஆசைப்படியா? அது சொல்லு. எல்லாரும் ஜாவ சொல்ற நீ செய்யறதுக்கு. நீ அப்படி என்னதான் செய்வ?
சரி சரி, கோவப்படாத.
நீ அப்படி என்ன செய்வ?
முட்டாய் தெரியா?
முடிஞ்ச வரைக்கும்
ம் ஓ சீகேஜில முடிஞ்ச வரைக்கும் நான் வேடிக்கை பாக்குறேன்ற.
அதுல மட்டும் அதுலதான் அட
எதுல எதுல ஏன் அதுக்கு பேர் இல்லையா?
சொல்லிவிட்டு ஊர்ல நான் வாங்கணும்.
அட வாங்க, ரெண்டு பேரும் தான் வாங்கிக்கலாம் விடு. அது போல வயசுக்கு வந்துட்டேன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க.
சரி சரி
சொன்னாங்க மாமா இங்க தூக்கிட்டு வந்தாரு பாருங்க.
என்னத்த
தட்டு தாம்பழம் சீர்வரிசை எல்லாமே கொண்டு வந்து தண்ணியை ஊத்தி வச்சுட்டு ஓயாம ஊத்த மாட்டாங்க, ஒரு தடவை ஊத்துவாரு அவரு.
சரி எத்தனை தண்ணி ஊத்திருப்பேன்? சரி சரி.
ஊத்திட்டு போனவரு வரவே இல்லை.
அது வரலன்னா போற நான் இருக்கிறேன்.
எதுக்கு இருக்கிய?
அதுக்குத்தான்
அதுக்குன்னா என்ன விளக்கு முடிக்கவா?
அதுக்குத்தான்
திருமணம் முடிக்கவா?
அதுக்கும் மதிப்பு இது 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 எஸ்கேப் பண்ணிடுவேன்.
நீ சீன மண்டி எஸ்கேப் ஆகி உன் கூட எஸ்கேப் ஆயிட்டானே நாலு தரத்துல முடிச்சிருவாங்க என்னைய.
அது உண்மை.
அது போல மாமா வெளியூர் வேலைக்கு போயிட்டாரு.
சரி சரி
ஆனா எனக்கு ஒரு ஆசை பாருங்க மாமா, கட்டினா மாமனை கட்டிக்கணும், இல்லைன்னா கல்யாணமே வேண்டான்னு ஒத்த கால என்ன ஒடிச்சு விட்டாங்க.
சரி. ஏன் ஒரு காலம் நொண்டிய?
பிடிவாதமே நீ வேற போண்ட போய் சொல்ற மாதிரி வேற பிடிவாதமா இருந்தனே.
சரி சரி.
எனக்கு ஆசை என்ன பண்றது? என் மாமனுக்கு ஆசை இருக்கணும்ல. போனவர் வருவார் வருவார்னு நான் திறந்து வச்சுட்டே காத்து நாலு கால் நாயோட வெட்ட முடியுது.
நாய் நக்கிட்டு போயிடாம
இந்த ரெண்டு கால் நாயா கள்ள கூட அடிச்சாலும் போகுது இல்லை.
ம் ம் ம்
நான் என்ன பண்றது? அது போல வீட்டுக்கு அந்த மாமா வருவாருன்னு எதிர்பார்த்து காத்திருந்தேன், வரவே இல்லை.
ம் ம் ம்
திடீர்னு ஒரு நாள் அவருக்கு ஒரு ஞாபகம், புள்ள வயசுக்கு வரும்போது சின்ன பிள்ளையா இருந்துச்சே, இப்ப எப்ப இருக்குன்னு தெரியலன்னு என்னை பாக்குறதுக்காக வர்றாரு.
சரி. ஆஹா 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 ஆஹா.
வந்த மனுஷன் என்ன வாகம், வந்த மனுஷன் நீ பாப்பாருன்னு காத்திருந்தா நேரம் எங்க அம்மாட்ட போக.
அவங்க ஒரு முறை கிட்டே பொம்மை கிட்டே போயிட்டாங்க.
என்ன உன்ன மாதிரி நினைச்சேன் மாமனே? போனாலும் எதுக்குன்னு கேளு.
சரி.
பொண்ணு எங்க போனாரு? உங்க மகன் தான் வயசுக்கு வந்துருச்சே, உங்க மகளை கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் கடைசி வர.
சரி. கடைசி.
ஆமா ஆமா, வாய் பேச்சோடு போட்ட முடியல, கடைசி வரை வச்சு காப்பாத்துறேன்னு சொன்னது எங்கம்மா மனசு கேட்காம புடிச்சு கட்டி வைக்க.
ஆஹா. சரி. புளிய மரத்துலையா?
கல்யாணங்க கல்யாணம் பண்ணி உலகே வெறுத்து போச்சு மாமா.
சரி. பெரிய விளக்கு சின்ன விளக்கு?
ஏன் அளவு வேணும் உங்களுக்கு? இப்ப உலகத்தை வெறுத்து போச்சியா?
சரி
அட மாமான்னு ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டாங்க.
சரி சரி.
கட்டிக்கிட்ட மனுஷன் வேலை வட்டிக்கு போறதா இல்லையா?
கண்டிப்பா.
வேலை வட்டிக்கு போறது பரவாயில்ல, பொண்டாடி சம்பாதிச்சு கஞ்சி ஊத்துறதா இல்லையா?
சரி.
வேலை வட்டிக்கு போறதில்ல, உனக்கு கஞ்சி ஊத்துறதில்ல, என்ன நேரம் வாயில வச்ச மணியமா இருக்காரு.
சரி. மேவாயா கீவாயா?
சோத்ததுல திம்பிய அந்த சாதனையா பண்ணல, என் நேரம் வாயில வச்சு குடிச்சுக்கிட்டே இருக்காரு.
சரி.
வேலை வட்டிக்கே போறதில்ல, தண்ணியை போட்டு வீட்டுக்கும் வர மாட்டேங்கிறாரு. ஆனா வீட்டுல வேலை செய்யாங்கிறேன்.
நான் நல்லா செய்வேன் வேலை.
என்ன நல்ல வேலை நான் படிச்சுக்கிட்டேன். என்ன வேலை போயிருக்க?
அதை மட்டும் சொல்ல மாட்டேங்கிற. பா பாத்திரம் விளக்குவாரா? திருமணம் பாப்பாரு, பாத்திரம் விளக்குவாரு, எல்லா வேலையும் பார்ப்பாரு, வேடிக்கையும் பார்ப்பாரு உட்காந்துட்டு. அது போல என்ன வேலையும் அவர் பாக்குறது இல்லை.
ஆ
ஆனா பாருங்க, வேலைக்கே போகாம இருந்தா எத்தனை நாளைக்கு பட்டினியா இருக்க முடியும்?
ம் ஆமா ஆமா.
சோத்துக்கு என்ன பண்றது?
சோத்துக்கு நம்ம சுப்பிரமணியம் இருக்காரு.
அவர் தான் இருக்காரு. அது போல வேலை விட்டு போய் சம்பாதிக்கணுமேனே நான் ஊர் ஊரா போய் சம்பாதிச்சு அவரைக்கும் நான் தான் கஞ்சி ஊத்துறேன்.
சரி. ஆ ஆ சரி.
அது கூட பரவாயில்ல மாமா, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, ஒரு புழு பூச்சி கூட இல்லை.
ஆ ஆ உனக்கு இப்ப புழு வச்சு வேணும்.
ம் ஏன் அம்மா சோறாக்கி சாப்பிடவா?
உங்க வீட்டுல அடுப்படி இருக்கா? இல்லப்பா, சொல்ற கேளு.
இருக்கு இருக்கு.
மட்டப்பல்லாக்க போய் படுத்துக்க.
ஏன்னா அடுப்பு மேலையா கீழையா?
அடுப்பு கீழே, இடுப்பு கீழே பிளேட் எடுத்து ஒரு கிளி கிளிய சொல்லி, பிளேடு பிளேடு சாணி விட்ட ஒக்காலட்சி எக்கலட்சி இந்த வாழைப்பழ தோல், முந்திரி தோல் பண்ணி விட்ட.
சரி, என்ன பிளேட் வாமா? ஆ அப்புறம் ஆ ஆ தோல் தோல். ஐய, இதெல்லாம் எதுக்கு உள்ள வச்சு தைச்சிடணுமா?
நீ என்ன கேட்ட? தைச்சிட்டு ஒரு பத்து நாள் சென்று பிரிச்சு பாரு, பூச்சியும் கொட்டும் புழுவும் கொட்டும்,
அப்புறம் அப்புறம் தான் சென்ட்டு மணக்கிற மணக்க தெரியும். மொத்தத்துல என்னை கொண்டு சொன்ன மாதிரி புதைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
நடுவு கிருமி பறக்கும்.
நான் எப்படி பிறக்க, நான் இருந்தாலும் அப்புறம் புள்ள பிறக்கும். ஐயா, நான் புள்ள ஊட்டிலன்னு ஒண்ணு சொன்னா நீ வயிற்ற கழிச்சா முடிய உள்ள வச்சு தச்சுக்க சொல்றிய, நான் செத்துவ மாட்டேனையா?
அப்படியா?
அப்படியா? உனக்கு தெரியாதா தெரியாம நடிக்கிறியா?
சரி சரி, கோபப்படாத.
குழந்தை குட்டி இல்லைங்க, குழந்தை குட்டினா அவர் வீட்டுக்கே வர்றதில்ல, வேலை செய்யாத மனுஷன்.
சரி சரி ஆ சரி.
புள்ள எப்படி உறக்கும்? மனசு கேட்க பாருங்க, என்னதான் புருஷனாச்சே, கல்லால் கடுக்கு.
ஆஹா ஆ பிள்ளை தானே புழு.
யோ புருஷையா அப்புறம் மனசு கேட்காம போன மனுஷன் ஆணை காணாம நானும் தெரு தெருவா போறேன்.
சரி, எதுக்கு பிச்சை எடுக்கவ?
நீங்க வெளில பிச்சை வசூலாகும், மணப்பாட்டில் உட்காந்துருவோம் காலையில பிச்சை எடுக்க தெரு தெருவா அவர் தேடி அலைகிறேன்.
அப்படித்தானே வரப்போகுது பிள்ளை. சரி,
நீங்க மாமா அங்கே இருக்கிற அவர் எதுவும் போக வரல பாத்தீங்க.
புருஷன் தேடுற,
என்னை பார்த்தா எப்படி தெரியுது கேட்கிறேன். புருஷன் தேடுறாயா? ஏன் புருஷன் தேடுறையா?
அதைத்தான் நானும் சொல்றேன், புருஷன் தேடுறியான்னு.
அவர் தான் தேடி வந்து இங்க பாத்தீங்களா? நான் அதை கேட்கிறேன். நானு என்ன
ஏப்பா ஒரு சின்ன சந்தேகம், இது வரைக்கும் யாரையும் கரெக்ட் பண்ணிருக்கிறிய,
வாய்ப்புள்ள ராஜா, நீங்க யாரையும் கரெக்ட் பண்ணிருக்கீங்களா?
வச்சிக்க போறியான்னு கேட்டேன்.
அது போலங்க அவரை பாத்தீங்கன்னா மறந்தாம
என்கிட்ட வந்துட்டு போச்சுன்னு சொல்றேன்.
சந்தேகப்படவே மாட்டாங்க ஒருத்தர் கூட.
ஏன்
உங்ககிட்டன்னு சொன்னா ஒருத்தர் சந்தேகப்பட மாட்டாங்க.
ஏப்பா
துணி மாதிரி குழப்ப குழப்ப தொங்கல போயிடும்.
அட ஒரு புத்திமதி சொல்றேன்.
பாருங்க எப்படி சொல்றாரு மாமா என்னைய, வந்துட்டு போச்சுன்றாரு. வந்தாருன்னா பாத்திரம்
அடி வெள்ளக்காரலோலாயி
யோ இது வேலை ஐயா லோலா இருக்கிற, நான் போயிட்டு வரல மாமா.
சும்மா சும்மா வா.
பொம்பளை எந்திரிச்சு நிக்கிற, வாசிக்கிற மட்டும் உட்காந்துக்கிற சமணம் போட்டுக்கிட்டு.
எங்க திரும்ப? ஆஹா இல்ல பண்ற அப்படியே அரிசி சாப்பிட்டா நெஞ்சு வலி.
இங்க எதை பாக்குற?